එක්සත් ජාතික පක්ෂය
ஐக்கிய தேசிய கட்சியுடன் உங்களின் ஒன்றிணைவு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கபீர் ஆசிமின் தலைமையில் பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
දෙක.
පක්ෂ දෙකේ
இரண்டு கட்சிகளின் குழுக்களுக்கு இடையிலான கலந்துரையாடல்கள் இதுவரை இடம்பெறவில்லை. எனினும் நியமிக்கப்பட்டுள்ள குழுவிலிருந்து எதிர்வரும் புதன்கிழமை நிர்வாக குழுவுக்கு அறிக்கை முன்வைக்கப்படும். கலந்துரையாடல் வெற்றியளிக்கும் என்றே கூற வேண்டியுள்ளது.
කියන එක තමයි කියන්න තියෙන්නේ.
දැන් ඔබතුමාලා
முறிகள் மோசடியுடன் தொடர்புடைய திருடர்களுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்ட ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைய போவதில்லை என முன்னர் நீங்களே கூறியிருந்தீர்கள். தற்போது அத்தகைய கூட்டணி தொடர்பில் நீங்கள் பேசும்போது அதனை ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்க மாட்டார்களா?
අහන්නේ නැද්ද?
මම හිතන්නේ මෙතන
இல்லை, அவ்வாறான ஒரு கருத்தினை இங்கு இருக்கக்கூடிய எவரும் கூறியிருக்க மாட்டார்கள் என நான் நினைக்கின்றேன் என்று இவ்வாறு கூறும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் அன்று கூறியது என்ன?
පත් කළා නෑ. මහජන ඡන්දෙන් නැතුව
பழையவற்றை மறந்துவிடுவோம் என மக்கள் ஆணையின்றி பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள ஜனாதிபதி கூறுகின்றார். அவ்வாறு பழையவற்றை மறந்துவிடுவோம் என கூறுவதென்பது பன்னோரு ஆவணங்களில் உள்ளவாறு வெளிநாடுகளில் உள்ள டாலர்களை மறக்க வேண்டும் என்றா கூறுகின்றார். அந்த மோசடியை மறந்துவிட வேண்டும் என்றா கூறுகின்றார். சீனி மோசடியை மறந்துவிட வேண்டும் என்கின்றாரா? ஹெஜின் உடன்படிக்கை மோசடியை மறைக்குமாறு கூறுகின்றாரா? முறிகள் மோசடியை மறக்குமாறு கூறுகின்றாரா? சீனி வரி மோசடியை மறக்குமாறு கூறுகின்றாரா என நாம் கேட்க விரும்புகின்றோம்.
අපි අහන්න කැමතියි.
எங்களுடைய நாடு வங்குரோத்து நிலையை கடந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே அடைந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதை. ஆகவே அந்த வங்குரோத்து நிலைக்கு காரணமானவர்கள் யார் என்றால் ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஸ்ரீலங்கா பெரமுன கட்சியும் தான் காரணமாக இருந்து வந்திருக்கிறார். ஆனால் இவர்கள் இன்றைக்கு நாளாந்தம் வந்திருக்கக்கூடிய ஊழல்களிலும் குற்ற கும்பல்களுடைய நடவடிக்கைகளையும் பார்க்கின்ற பொழுது ஒரு அழகான ஒரு வளமான நாட்டை நாசமாக்கிய ஆட்சி முறையைத்தான் பாராளுமன்ற ஆட்சி முறையின் ஊடாக செய்து வந்திருக்கிறார். கடந்த தேர்தலிலே முற்றாக தோற்கடிக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியோ அல்ல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோ இந்த ஏனைய மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பெரமுன கட்சியோ தாங்கள் மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருப்பதை காணுகிறோம். அதற்காகத்தான் அவர்கள் இப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியும் அதிலிருந்து பிரிந்து சென்று அணிதிரண்டிருக்கக்கூடிய பிரேமதாச தலைமையிலான அவர்களுடைய கட்சியும் சேர்ந்து கூட்டணியாக தங்களுடைய பலத்தை மீளவும் நிலைநிறுத்த வேண்டும் என்ற அந்த துடிப்போடு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிகாரம் தங்களுடைய கைகளிலே இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். கடந்த காலத்தில் பதவி இழந்து போனவர்கள் அதிகாரத்துக்கு மீண்டும் வருவதன் மூலமாக எந்த விதமான நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லவர்களை செய்வதற்கு அவர்கள் அவர்களால் இயலாது. இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்காக இந்த தேசிய மக்கள் சக்தியை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக புதிய கூட்டணிகளை அமைக்க முற்படுகின்றார். இதனாலே எந்த விதமான பிரயோசனம் இல்லை என்பதை நாங்கள் எங்களுடைய கட்சி சொல்லுகிறது.